பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்புதல். 2 நாளாகமம் 7:14. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு க்ஷேமத்தை கொடுப்பேன் என்று எழுதப்பட்டுள்ளது. கர்த்தரை ஏற்றுக்கொண்ட அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளின் ஜெபம் கர்த்தருடைய சமூகத்தில் அங்கீகரிக்கப்படுகிறது. சாலமோன் ராஜாவுக்கு உலகத்தின் எந்த ராஜாக்களுக்கும் இல்லாத ஞானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கர்த்தர் கொடுத்தார். சாலமோன் தேவனுடைய ஆலயத்தை சிறப்பாக கட்டி பிரதிஷ்டை செய்த போது கர்த்தருடைய மகிமை இறங்கி வந்து ஆலயத்தை நிரப்பியது. 2 நாளாகமம் 6வது அதிகாரத்தில் சாலமோன் ராஜாவின் ஜெபம் அங்கீகரிக்கப்பட்டதற்கு அடையாளமாக 7வது அதிகாரம் 1வது வசனத்தில் சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்கினி வானத்திலிருந்து இறங்கி சர்வாங்க தகன பலியையும் மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பிற்று. ஆலய பிரதிஷ்டைக்கு கடந்து வந்த ஜனங்கள் மன மகிழ்ச்சியோடு திரும்பி போனார்கள். 7வது அதிகாரம் 12 முதல் 14 வரை உள்ள வசனங்களில் கர்த்தர் இரவிலே சாலமோனுக்கு தரிசனமாகி, நான் உன் விண்ணப்பத்தை கேட்டு இந்த ஸ்தலத்தை எனக்கு பலியிடும் ஆலயமாக தெரிந்து கொண்டேன். நான் மழை இல்லாதபடி வானத்தை அடைத்து அல்லது தேசத்தை அழிக்க வெட்டுக்கிளிகளுக்கு கட்டளையிட்டு அல்லது என் ஜனத்திற்கு கொள்ளை நோயை அனுப்பும்போது என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு க்ஷேமத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் சாலமோனோடு பேசினார். இதில் 3 காரியங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வசனம் கர்த்தரை அறிந்த அவருடைய பிள்ளைகளின் பிரச்சனைகளுக்கான தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு வசனம். இரண்டாவது, கர்த்தருடைய பிள்ளைகள் அவரை மறந்து தங்கள் பொல்லாத வழிகளில் நடக்கும்போது வானம் அவர்களுக்கு அடைக்கப்பட்டு அதன் நிமித்தம் பலவிதமான பஞ்சங்கள் தேசங்களில் உண்டாகிறது. தேசத்தை அழிப்பதற்காக வெட்டை கிளிகள் கர்த்தரின் அனுமதியோடு புறப்பட்டு வருகிறது. மரணத்தை கொண்டு வரக்கூடிய கொள்ளை நோய்கள் பரவி ஜனங்களை பட்சிக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தங்கள் நிமித்தமே அழிவின் சூழ்நிலைகள் தேசத்தை அழிக்கிறது என்ற உணர்வு தேசத்தின் ஜனங்களுக்கு வருமானால் அவர்கள் கர்த்தருடைய சமூகத்தில் தங்களை தாழ்த்தாமல் இருக்கவே முடியாது. தேசம் என்பது முழு தேசத்தை குறிக்கலாம், குடும்பத்தை, ஊழியங்களை குறிக்கலாம். தேசங்களில் குடும்பங்களில் எல்லாரும் கர்த்தரை அறிந்தவர்களாக இருக்க முடியாது. அநேகர் கர்த்தரை அறியாதவர்களாக இருக்கலாம். அநேகர் கர்த்தரை அறிந்தும் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருக்கலாம். குழந்தைகள், பாலகர்கள், முதியவர்கள் தேசங்களில் இருக்கலாம். 12 முதல் 14 வரை உள்ள வசனங்களில் சொல்லப்பட்ட அழிவுகளும் ஆசீர்வாதங்களும் முழு தேசத்திற்கும் உரியது. அதில் ஒன்றும் அறியாத குழந்தைகளும் பாலகர்களும் அடங்குவார்கள். கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
கர்த்தருக்கு அவருக்கு அருவருப்பான பொல்லாத வழிகளை விட்டுவிட்டு உண்மையாய் மனம் திரும்பும்போது தேசத்திற்கு சேமத்தை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார் நம்முடைய தேவன். சேமம் என்ற தமிழ் வார்த்தைக்கு சுகம் என்று ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. நம்மை சுற்றி இந்த நாட்களில் பரவி வரும் கொடிய கொள்ளை நோய்கள் குழந்தைகள், பாலகர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் யாவரையும் பாதித்து தேசங்களில் அழிவுகளை கொண்டு வருகிறது. கர்த்தர் மாத்திரமே இப்படிப்பட்ட வாதைகளை நிறுத்த முடியும், தேசங்களுக்கு சுகத்தை கொடுக்க முடியும். 52 வருடங்கள் இஸ்ரவேலை ஆட்சி செய்த உசியா ராஜா மரணம் அடைந்த வருஷத்தில் அவருடைய காலியான சிங்காசனத்தை பார்த்து ஏசாயா தீர்க்கதரிசி கவலையோடு நின்று கொண்டிருந்த போது பரலோக சிங்காசனத்தில் வீற்றிருந்த கர்த்தரையும் ஆராதித்து கொண்டிருந்த சேராபின்களையும் தரிசனத்தில் கர்த்தர் காண்பித்தார். ஏசாயா 6:6-8 வரை உள்ள வசனங்களில், சேராபின்களில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையிலே பிடித்த குறட்டால் ஒரு நெருப்பு தழலை எடுத்து ஏசாயா தீர்க்கதரிசியின் வாயை தொட்டு, இதோ இது உன் வாயின் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தியானது என்றான். அப்பொழுது கர்த்தர் பேசினார். யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை ஏசாயா கேட்டார். இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று ஏசாயா ஆண்டவரிடம் தன்னை தாழ்த்தி அர்ப்பணித்தார். பரலோக ராஜாவை கண்டபோது தீர்க்கதரிசியின் வார்த்தை இதோ, ஐயோ நான் அதமானேன், நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், அசுத்த உதடுள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாயிருக்கிறேன் என்பது. கர்த்தருடைய வார்த்தையை அறிவிக்கிற கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் அசுத்த உதடுகளோடு அசுத்த உதடுகளை உடைய ஜனங்களின் நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடைசி நாட்களிலும் கர்த்தரை தேடுகிற அவருடைய வேலையை செய்கிற ஜெப வீரர்கள், தீர்க்கதரிசிகள், ஊழியக்காரர்களின் நிலைமையும் இதுவே. சத்ரு குடும்பங்களுக்கு, சபைகளுக்கு, தேசங்களுக்கு விரோதமாய் போராடி அவர்களை பொல்லாத வழிகளில் நடக்க செய்து அதன் நிமித்தம் தேசங்களை அழித்து கொண்டிருக்கிறான். இந்த நாள் கர்த்தரின் அழைப்பு நாள். கர்த்தர் நாமம் தரிக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளுக்கு, கர்த்தருடைய வேலையை செய்யும் தீர்க்கதரிசிகளுக்கு மற்றும் ஊழியக்காரர்களுக்கு யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் நிற்பார் என்று கர்த்தர் இன்று நம்மை பார்த்து கேட்கிறார். அழிந்து கொண்டிருக்கும் கர்த்தருடைய ஜனத்தின் காரியமாய் போகும்படி திறப்பில் நிற்கும்படியாக நம்மை அழைக்கிறார். இதோ அடியேன் இருக்கிறேன் என்று நம்மை தாழ்த்தி கர்த்தருடைய சமூகத்தில் இன்று அர்ப்பணிப்போமா? தம்முடைய அக்கினியினால் நம்மை பரிசுத்தப்படுத்தி தேசத்திற்கு நம்மை கொண்டு சேமத்தை கொடுக்கிறார். மரண வாதைகளை நிறுத்தி போடுவார். நம்முடைய பங்கை நாம் நிறைவேற்றும் போது குடும்பங்களில், பிள்ளைகளின் வாழ்க்கையில், சபைகளில், ஊழியங்களில் உள்ள எல்லா அழிவுகளும் நிச்சயமாய் நிறுத்தப்படும். ஆமேன். ஜெபிப்போம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பரமபிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை மீட்டுக் கொண்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். சிலுவையிலும் இரத்தத்தை சிந்தி எங்கள் பாவங்களை பரிகரித்த இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பி எங்களை சுற்றி அழிந்து கொண்டிருக்கும் ஜனங்களுக்காக திறப்பில் நின்று மன்றாட உம்முடைய பலனை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.